அடுத்ததாக சிதம்பரம் செட்டியார் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி. அடுத்ததாக டிஏசி கோட்டையூர் பி ஆதில் ரஹ்மான் மாணவன். அடுத்ததாக அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கே எம் பள்ளி அரியக்குடி மாணவர்களை மேடை.
என ஏளனத்துடன் பார்க்கும் மக்களின் காதுகளில் என் ஒலி ஓங்கி ஒலிக்கட்டும். தானே விதையுண்டு விருட்சமாய் வேரோடி ஆலமரமாய் தலைவிரித்து இலக்கண இலக்கிய வளம் செழித்த செம்மொழியாம் என் இனிய தமிழ் மொழி இன்னும் உயிரோடு இருக்கிறதென்றால் அதன் முக்கிய காரணம் என் அரசு பள்ளியும் அதில் தமிழ் வழியில் படிக்கும் என்னை போன்ற மாணவர்களும் தான். ஆம், அரசு பள்ளி இல்லையெனில் தமிழ் மொழி இந்நேரம் தலைமறைந்து போயிருக்கும். நான் அம்மாவின் செல்ல பிள்ளை, நான் அம்மம்மாவின் செல்ல பிள்ளை என கொஞ்சி பேசும் மழலைகளுள் சமூகத்திற்கே செல்ல பிள்ளைகளாக பிரசவித்த எம் மாற்றுத்திறனாளிகள் படிப்பதற்காகவும் பாதுகாப்பிற்காகவும் அதிகம் தஞ்சம் புகுவது எம் அரசு பள்ளியில் மட்டுமே. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்கிறார் நம் ஐயன். என் அரசு பள்ளி குழந்தைகள் பலர் அம்மாக்களை இறப்பாலோ பிரச்சனைகளாலோ இழந்து பாட்டிகளின் அரவணைப்பாலும் பள்ளி சத்துணவாலும் வளர்கின்றனர். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். ஆனால் என் அரசு பள்ளியில் படிக்கும் பலரது அப்பாக்கள் மதுபான கடைகளில் முந்தியிருக்கும் ஆன்மாக்களாகவே உள்ளனர். இப்படி உள்ள அப்பாக்கள் எப்படி தன் மகனை கற்றோர் நிரம்பிய சபையில் முன்னிறுத்துவர்? என்ன வளமில்லை என் அரசு பள்ளியில், ஏன் காசை கொட்ட வேண்டும் மற்ற பள்ளிகளில் என்பதே என் கேள்வி. ஆம், போதுமான கட்டட வசதி, நூலக வசதி, கணினி வசதி, கழிப்பறை வசதி, சத்தான காலை மதிய உணவு, அறிவார்ந்த ஆசிரியர்கள் என அரசும் எங்களுக்கு அதிகமாகவே கை கொடுத்து வருகிறது. அது மட்டுமா, வருடம் ஒரு முறை கலை திருவிழா. அடடா, இது பற்றி தெரியாதவர்கள் சமூக வலைதளங்களை தட்டி பாருங்கள். எங்களது திறமைகள் உங்களை அசர வைக்கும், ஆட வைக்கும். மதிப்பெண்ணை மட்டும் அறுவடை செய்ய வைப்பதில்லை எம் பள்ளி. மிதிவண்டியில் என் நண்பர்களோடு செல்லும் அனுபவத்தை எந்த ஆடிக்காரும் தர முடியாது. எம் பள்ளி எல்லா சூழலிலும் வாழ கற்றுக் கொடுத்துள்ளது. கல்வி மட்டுமே வாழ்வை மாற்றும் என புரிய வைத்துள்ளது. வறுமை வாழ்வில் உயர ஓர் தடையில்லை என உணர வைத்துள்ளது. ஆம், என் அரசு பள்ளி வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம். ஆம், என் அரசு பள்ளி வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம். அறிவு பசியை தேடி வரும் குழந்தைகளுக்கு இறை தேடும் சரணாலயம் என் அரசு பள்ளி என்பதை நீங்கள் உணர அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் அனைவின் சார்பில் தனி ஆளாக மேடைக்கு வந்து மிக சிறப்பாக உரையை நிகழ்த்தி உங்கள் சார்பாக மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் கையெழுத்திட்ட புத்தகத்தினை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி மாணவி, ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல்களை அளிக்கலாம். உங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவா தான் இந்த மாணவி உங்களுக்காக இந்த புத்தகத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். துணை முதலமைச்சர்.